ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு large cap mutual funds versus Nifty. Nifty கடந்த சில மாதங்களாகவே லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட நல்ல பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால Nifty அளவு கூட பர்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடிப்படை என்னவென்றால், large cap mutual funds invest பண்றதே பெருவாரியாக இந்த நிஃப்டிக்குள்ளதான். அப்படி இருக்கும்போது ஒரு இண்டெக்ஸ்ல உள்ள பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்ணி அந்த இண்டெக்ஸையே பீட் பண்ண முடியாம ஏன் ஃபண்ட் மேனேஜர்ஸ் தவிக்கிறார்கள்? இந்த கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. இன்ஃபேக்ட் தொடர்ந்து நிஃப்டியோட லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை கம்பேர் பண்றதுனால பல முதலீட்டாளர்கள் தங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ரெடீம் பண்ணிட்டு நேரடியாக பங்குகள் வாங்குவதற்கு கூட தயங்காமல் இருக்கிறார்கள். நிறைய பேர் அந்த ஒரு டிசிஷனை எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. லார்ஜ் கேப் mutual funds ஏன் Nifty கிட்ட இந்த முறை தோற்றிருக்கின்றன? இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த ஆண்டின் துவக்கத்தில் நிஃப்டியில இருந்த அதிகப்படியான வெயிட்டேஜ் ஃபைனான்சியல்ஸ்ல இருந்தது. லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பெருவாரியாக ஃபைனான்சியல் ஹெவியாக இருந்தாங்க. ஸோ பிரைவேட் பேங்க்ஸ் அந்த மாதிரியான நிறுவனங்கள் தான் அதிகமாக அவங்க கிட்ட இருந்தது. ஆனால் கோவிட் கிரைசிஸ் வந்தப்போ என்ன ஆச்சுன்னா, ஃபைனான்சியல்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் வெகுவாக பாதிக்கப்பட்டது. அவங்க கண்ட சரிவில் இருந்து ஓரளவு தான் இந்த ஃபைனான்சியல்ஸ் இன்னைக்கு மீண்டு வந்திருக்கிறார்கள். மாறாக சில நிறுவனங்கள் கோவிடுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு அதிகமான மதிப்பு வளர்ச்சியை கண்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனங்கள் இதுக்கு முன்னாடி நிஃப்டியில பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அதனால mutual fund மேனேஜர்ஸ் இந்த நிறுவனங்களை அதிகம் வெயிட்டேஜ் இல்லாத அவங்க போர்ட்ஃபோலியோஸ்ல வச்சிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா Reliance, IT stocks, pharma stocks, இது மூணுலயுமே large cap mutual funds under வெயிட்டா இருந்து வந்தனால அவங்க கிட்ட போதுமான அளவு அந்த பங்குகள்ல ஓனர்ஷிப் இல்லாதனால, அவங்க போர்ட்ஃபோலியோல சரியாக அந்த பங்குகளை வாங்கி ரெப்ரசன்ட் பண்ணாதனால அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நிஃப்டியை விட மோசமாக இருக்கிறது. ஒரு பக்கம் எந்த பங்குகள்ல அவங்களுக்கு அதிக வெயிட்டேஜ் இருந்ததோ அந்த பங்குகள் பர்ஃபார்ம் பண்ணல. இன்னொரு பக்கம் எந்த பங்குகள் அவங்க சரியா வாங்கலையோ அந்த பங்குகள் பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அடி வாங்கியிருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஃபண்ட் மேனேஜர்ஸ் இவ்வளவு அடி வாங்குவதற்கு பர்ஃபார்ம் பண்ணாத ஒரு செக்டரை குறிப்பா சொல்லணும். இன்னைக்கு நிஃப்டியில் உள்ள பாட்டம் 23 ஸ்டாக்ஸ் கிட்டத்தட்ட கோவிட் வந்த காலகட்டத்தில் வந்த மதிப்புக்கு மறுபடியும் சரிஞ்சிருக்கு. ஸோ அந்த கம்பெனிஸ்லயும் உங்களுக்கு நிறைய ஓனர்ஷிப் இருந்தது. இதுல குறிப்பா சொல்லணும்னா ESG என்று சொல்லக்கூடிய ஒரு முதலீட்டு முறை இருக்கு. அந்த முறைக்கு கம்ப்ளைண்ட் ஆகாத நிறைய பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை mutual fund மேனேஜர்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. இதுல கோல் இந்தியா, NTPC இது மாதிரி நிறைய கம்பெனிஸை அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கவர்மெண்டோட கம்பெனிஸோடைய வேல்யூவேஷன் ராக் பாட்டம்ல இருக்கிறதுனால அதுவும் ஃபண்ட் மேனேஜர்ஸை வெகுவாக பாதித்திருக்கிறது. இதையெல்லாம் மேக்கப் பண்ணி காம்பன்சேட் பண்ணி Nifty பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா அதற்கு முக்கிய காரணம் இந்த Concentrated performance in pharma, IT and Reliance, இந்த மூணுத்துல வந்த இந்த பங்கு விலை வளர்ச்சி நிஃப்டிக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஃபண்ட் மேனேஜர்ஸை இன்னைக்கு ஒரு பேட் லைட்ல காமிக்குது. ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் இல்லை. என்ன காரணம்னா, இன்னைக்கு ருப்பி 73 இருக்கு, நாளைக்கு ருப்பியோட வேல்யூ மாறிச்சுன்னா பர்ஃபார்ம் பண்ண செக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணாம போயிடும், பர்ஃபார்ம் பண்ணாத செக்டர்ஸ் மறுபடியும் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்துடலாம். இதெல்லாம் ஒரு சைக்கிள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு புல் மார்க்கெட் வரும்போது பர்ஃபார்மர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பாராத கம்பெனிஸ். பல நேரங்களில் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த கம்பெனியில் போதுமான வெயிட்டேஜ் வச்சிருக்க மாட்டாங்க. அதனால அவங்க ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு அஃபெக்ட் ஆவாங்க. மறுபடியும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மீண்டு வரும். இந்த முறையும் அது நடக்கும் என்று பலரும் எதிர்பார்க்கிறார்கள். தொடர்ந்து என்ன நடக்கிறது, அதை எப்படி அவங்க மேனேஜ் பண்றாங்க, அவங்களுடைய அண்டர் பர்ஃபார்மன்ஸை எப்படி கவர் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம கவனிச்சுட்டு இருக்கணும். ஆனா ஒண்ணு உறுதியா சொல்லலாம், இந்த அண்டர் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து மீண்டு வருவதற்கு லார்ஜ் கேப் ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படும். அவங்க நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டும். Nifty சரிந்து அவங்க வந்து மீண்டு வர வேண்டும். ஸோ இது அகெயின் ஒரு எப்படி இந்த முறை அவங்க சரிந்து Nifty மேலே வந்ததோ அதோட ஆப்போசிட் நடக்கணும். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு நடந்தாதான் அவங்க வந்து மறுபடியும் விட்டதை பிடிக்க முடியும். தொடர்ந்து Muthaleetukalam பாருங்கள். இந்த மாதிரி டாபிக்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து உங்களோட உரையாடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.